ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் தொடர்ந்து வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையின் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை தவறாமல் எங்களோடு இணைந்து இந்த செய்தியை கேட்டு கர்த்தரை மகிமைப்படுத்துகிற உங்களை தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கடந்து செல்லலாம். இன்றைக்கு நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் முதலாவது அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து ஒரு சத்தியத்தை நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். 1:15, இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதியிலே கடைசி பகுதி சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை கடைசி 2 வரி சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டு இந்த பூமியில அநேக பாடுகளும் உபத்திரவங்களும் போராட்டத்தின் மத்தியிலும் சஞ்சலங்கள் மத்தியிலும் அநேக சவால்கள் மத்தியிலும் நீங்கள் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வேளையில உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருவின் கிரியைகள் முற்றிலும் அழிக்கப்படுகிறது. உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருவுடைய சகல வல்லமைகளும் அழிக்கப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை என்றைக்கு நமக்கு நேராக புறப்பட்டு வருகிறதோ அன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வெற்றி வாழ்வு ஆரம்பமாகிவிடும். கர்த்தருடைய வசனத்தை நாம் நம்பும் பொழுது, விசுவாசத்தோடு அதை கேட்டு நாம் அறிக்கை செய்யும் பொழுது, அதை நம்முடைய வாழ்க்கையில கை கொண்டு ஜீவிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில வார்த்தை கிரியை செய்ய ஆரம்பித்துவிடும். சத்துரு உன் வழியாய் வர முடியாது. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் போராடின அத்தனை சத்துருக்கு முன்பாக அவரே இறங்கி உங்கள் சத்துருக்கு சத்துருவாக மாறி யுத்தம் செய்து உங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த செய்தி மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறது, உங்களுடைய சத்துரு முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டார். நீங்கள் எந்த ஒரு வேலையை துவங்கினாலும், ஒரு வீட்டை கட்டினாலும், ஒரு நிலத்தை வாங்கினாலும், எந்த ஒரு காரியத்திலே நீங்கள் முன் வந்தாலும் உங்களை வளர விடாமல், வாழ விடாமல், நிம்மதியாய் இருக்க விடாமல் சத்துரு உங்களுடைய வழியில குறுக்கிட்டு எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி நாசப்படுத்தி ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று சொல்லி பொல்லாத மனிதர்களை எழும்பி, மந்திரங்களை ஏவி, சூட்சகமாக மனிதர்களை எழுப்பி பொறாமையினால வரவேண்டிய பதவி உயர்வுகளை, வரவேண்டிய ஆசீர்வாதங்களை பொல்லாத மனிதர்கள் தடை செய்தார்களே. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாம் மாறப்போகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி எல்லாவற்றையும் நிர்மூலமாக்க போகிறார். இன்றைக்கு எல்லா மந்திர கிரியைகள் அழிக்க போகிறது. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா சத்துருவின் வல்லமைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால ஒன்றுமில்லாமல் போகிறது. பிரியமானவர்களே, உங்களை நீங்கள் ஒப்பு கொடுங்கள். உங்கள் ஜெபத்திற்கு இன்றைக்கு பதில் வரப்போகிறது. நீண்ட நாள் நீங்கள் காத்து தேவ சமூகத்தில் கேட்டு ஜெபித்துக் கொண்டிருந்த எல்லா ஜெபத்துக்கும் பதில் வரப்போகிறது. உங்கள் காரியம் இன்னைக்கு ஜெயமா இருக்க போகிறது. ஏனென்று சொன்னால் சத்துருவின் கிரியை அழிக்கப்படுகிறது. சத்துரு உன் வழியாய் வர முடியாது. கர்த்தர் உங்களை அக்கினி மதிலாய் வேலி அடைத்து, கர்த்தர் உங்கள் வலது கரத்தை பிடித்து அவரே முன்பாக நடக்க போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி எகிப்தின் கைக்கு செங்கடலை இரண்டாய் பிளந்து ரெண்டு பக்கம் தண்ணீர் மதிலாய் நின்று அந்த உலர்ந்த தரை வழியாய் வெட்டாந்தரை வழியாய் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்றாரோ, அதே போல இன்றைக்கு சத்துருவை அழித்து தேவனாகிய கர்த்தர் உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை கீழாக்காமல் மேலாக்கி ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் குடியிருக்க பண்ண போகிறார். நன்மை கிருபை உங்களை பின்தொடர போகுது. உங்களுக்கு இன்னைக்கு விசேஷித்த பாதுகாப்பை தேவன் கட்டளையிட போகிறார். உங்கள் வழியிலே காணப்பட்ட கரடு முரடுகள், எல்லா விதமான மந்திர கிரியைகள், எல்லா விதமான தடை செய்த சத்துருவின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே முற்றிலும் அழிக்கப்பட போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்துரு அழிக்கப்பட்டு விட்டான். இயேசு கிறிஸ்து அதுதான் சொல்லுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே 19வது வசனம், இதோ சர்ப்பங்களையும் தேள்களும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகளாக நீங்க தேவனுடைய இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் விசுவாசித்தீங்களோ நீங்க எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. சத்துருவின் சகல வல்லமைகளை கர்த்தர் அழிச்சிட்டாரு. இனி நீங்க அதை துரத்த போறீங்க, ஜெயம் எடுக்க போறீங்க. உங்களுடைய வாழ்வு வெற்றி வாழ்வு ஆரம்பமாகிறது. வார்த்தையை விசுவாசிங்கள், ஒப்பு கொடுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே, சத்திய வசனத்தை கேட்டு ஜெபிக்கிற அருமையான பிள்ளையுடைய வாழ்க்கையில போராடுகிற எல்லா போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தால் இன்று முடிவதற்காக நன்றி. சத்துருவின் கிரிகள் இயேசுவின் நாமத்தால் அழிக்கப்படுவதற்காக நன்றி. உடைய வாழ்க்கையில இவர்கள் வாழ விடாம ஆண்டவருடைய வெற்றி வாழ்வுக்கு நேரா, சமாதானத்துக்கு நேரா, சுகத்துக்கு நேராய் ஆண்டவரே கர்த்தர் இவர்கள் குறித்த அந்த ஸ்தானத்துக்கு நேராய் வந்து ஆண்டவரே இவர்கள் ஆசீர்வாதமாய் சுகமாய் இராதபடிக்கு தடை செய்கிற எல்லா சத்துருவும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் அழிக்கப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. வெற்றி வாழ்வு உண்டாயிருக்கட்டும், சமாதானம் உண்டாயிருக்கட்டும், கிருபைகள் பெருகட்டும் அப்பா. கடவுளுக்கு என்று பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாக இவர்கள் விளங்க போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் கிருபையும் சத்தியம் வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம், உங்களுடைய சத்துரு எல்லாம் அழித்து போட்டார். நம்புங்க இயேசு நாமத்தில். ஆமென்.